ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா, இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
நாட்டின் ஒற்றுமையை குலைக்கும் பொழுது
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
ஒரு மன்னிப்பு கேட்டால் என்ன தவறு?
மன்னிப்பு கின்னிப்பு எல்லாம் எங்க அண்ணன் கேட்க கூடாது, வருத்தம் கேட்க கூடாது.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
இல்ல, இதுல ஒன்றை ஒன்றை மட்டும் நான் தமிழக மக்களுக்கு நான் உறுதியாக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏதோ தமிழ் மக்களுக்கு இவர்களெல்லாம் ஆதரவாக பேசுகிறோம் என்று தமிழ் மக்கள் மன்னிப்பு கேட்பதை போல ஆகிவிடும் என்று உணர்வுகளை தூண்டிவிட்டு
அம்மா ஆத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டம்மா.
நீங்கள் இப்பொழுதுதான் உங்கள் தாய்மொழி பற்றை இதற்கு முன்னால் எல்லாம் இல்லாமல் இப்பொழுது சொல்கிறீர்கள் என்றால் அதற்கு உங்களின் சுயநலம் இங்கே காரணமாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நம் சகோதரர்கள் ஏதாவது மன வருத்தம் பட்டால் அதற்கு மன்னிப்பு கேட்பது தவறில்லை என்று ஒவ்வொரு தமிழனும் நினைப்பான். முதலில் நீங்கள் தமிழர்களின் குணத்தையே தவறாக முன்னெடுத்துச் செல்கிறீர்கள்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மேடம் மேடம் மேடம், இங்க வாங்க வாங்க. இவங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய விஐபியா.
நீதிமன்றம் சொல்லியும் kamal haasan மன்னிப்பு கேட்க முடியாது. ஏனென்றால் நான் தவறாக பேசவில்லை, நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்று நீதிமன்றத்தில் கர்நாடகாவில் சொல்லியிருக்கிறார்.
அதனால தான் ஊர் என்ன பெரிய மனுஷனா மதிச்சுக்கிட்டு இருக்கு.
தமிழிலிருந்து கன்னடம் பிறந்திருக்கிறது என்பதை அவர் சொல்லியதுதான் தற்போது கடந்த 5 நாட்களாக மிகப்பெரிய பிரச்சனையாய் நீதிமன்ற வழக்கு வரை சென்றிருக்கிறது.
தப்ப உன் மேல வச்சுக்கிட்டு ஏன்டா மத்தவங்களை குத்த சொல்ற?
திரைப்படமும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்கிறார்.
அக்கா,
என்னமா இது?
தயவு செஞ்சு நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. பொண்ணுக்கு கொஞ்சம் சினிமா பைத்தியம்.
எப்பவுமே ரெண்டு ஸ்டேட்டோடைய டிஸ்பியூட், அதாவது லாங்குவேஜ் டிஸ்பியூட்டா இருக்கு. இதுல வந்து அவர் கான்கிரீட்டா சொல்றாரு, நான் தப்பா சொல்லல, நான் சொன்னது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றாரு. மன்னிப்பும் கேட்க முடியாதுன்றாரு.
இந்தியாவிலேயே முதல் தீவிரவாதி RSS காந்தியை சுட்டவன் என்று சொல்ற வழக்கம் உள்ள kamal haasan.
உன்னை எப்படி கோர்த்தவர்னு பாடுறா.
இல்ல, ஒரு ஜனநாயக நாட்டில் நாம் சொல்வது இந்த நாட்டின் ஒற்றுமையையோ இன்னொருவரின் உணர்வை குலைப்பதோ இருந்தால் அதற்கு மன்னிப்பு கேட்பதில் தவறில்லை.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
ஏனென்றால் நாம் சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சகோதரத்துவத்தையும் இந்த ஒற்றுமையையும் குலைத்து இந்த மாநிலத்தில் உள்ளவர்கள் பிரச்சனை மட்டுமல்ல, இப்போ உள்ளவர்கள் சொல்கிறார்கள் தமிழுக்கு ஆதரவாகத்தானே பேசுகிறார், நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள்? தமிழா கன்னடமா என்பது இங்கே வேலை இல்லை.
அவர் சங்கியா அல்லது சாமானியனா என்பதுதான் விஷயம்.
இங்கே நாம் சொல்வது கருத்து என்ன என்றால், நாம் சொல்லும் கருத்து நமது நாட்டின் ஒற்றுமையை குலைப்பதற்கும் இன்னொரு மாநில மக்களின் உணர்வுகளை இடர்வதுவாக இருந்தால் நாம் அதை ஏன் செய்ய வேண்டும் என்பதுதான்.
பிரபு, இப்படி மாற்றி மாற்றி பேசினால் எப்படி பிரபு?
நான் மாத்தி மாத்தியும் பேசுவேன், இல்லை ஏமாத்தியும் பேசுவேன். ஏனென்றால் நான் எவன்டா.
அது மட்டுமல்ல, ஏன் இந்த நேரத்தில் கமலஹாசன் இப்படி பேசுகிறார்? இதற்கு முன்னால் அவர் கன்னடா படத்தில் நடிக்கவில்லையா? தெலுங்கு படத்தில் நடிக்கவில்லையா? அவர்கள் படத்தில் மட்டும் நடித்து அதை ஒரு வியாபாரமாக்கி கொண்டிருக்கும் பொழுது எல்லா மொழிகளும் தேவையாக இருந்தது.
தெரியுது இல்ல, அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு கேக்குற? என்ன வெண்ணெய்க்கு கேக்குற?
சும்மா ஒரு விளையாட்டுக்கு.
அப்ப தாய்மொழி பற்றை பற்றி இவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் இன்று ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தினால் ஆக்கப்படும் பொழுது நாம் இந்த மொழி பிரச்சனையை கையில் எடுத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் மகிழும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக கூட அவர் இதை செய்யலாம்.
சோத்துக்கு பீயத்தீங்கிற நாய்களா? டேய் ஏண்டா டேய் இங்க பாருடா, உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த சூடு சொரணையில மனுஷனுக்கு நாக்கில் இருக்கக்கூடாதா, நெஞ்சில் இருக்கணும்.
ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், விஸ்வரூபம் என்ற படம் 2013 என்று நினைக்கிறேன். அப்போ அவர் வார்த்தை சொல்கிறார், ஒரு படம் ஒரு நாட்டின் ஒற்றுமையை குலைப்பதாக இருந்தால் நான் இந்த நாட்டை விட்டே ஓடி போவேன், இந்த தமிழ்நாட்டை விட்டே ஓடி போவேன் என்று மன வருத்தத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆக ஒரு நாட்டின் ஒற்றுமை, ஒரு நாட்டின் ஒற்றுமையை ஒரு படம் குலைக்கும் பொழுது நாட்டை விட்டே ஓடி போவேன் என்று சொன்னவர் நாட்டின் ஒற்றுமையை குலைக்கும் பொழுது ஒரு மன்னிப்பு கேட்டால் என்ன தவறு?
பொய் சொல்றீங்க.
வந்ததுல இருந்து காசு போச்சு, பணம் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னே பேசிட்டீங்களடா. ஏண்டா டேய், ஏண்டா எவனாவது ஒருத்தன் மானம் போச்சுன்னு சொன்னீங்களாடா? அந்த வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னா உங்க கால் விழுந்திருப்பேன்.
யாரிடம் மன்னிப்பு கேட்கிறோம்? ஒரு அக்கா தம்பியா இருக்கும் பொழுது எனது வார்த்தைகள் சரியோ தவறோ புரிந்து கொள்வதுதானே இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு கருத்தாக இருக்க முடியும்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
ஆக நான் சொன்னது இப்படிதான் என்று சொல்வதை விட என் சகோதரர்கள் இதை தவறாக புரிந்து கொண்டால், அது அவர்களுக்கு மன வருத்தத்தை அளித்தால் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
அன்பு மன்னிப்பு கேட்காது என்று சொல்கிறார். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அன்பே இல்லை என்பதுதான் எனது கருத்து.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
அவர் மட்டும் சொல்லல, சீமானாக இருக்கட்டும்.
மன்னிப்பு கின்னிப்பு எல்லாம் எங்க அண்ணன் கேட்கக்கூடாது, வருத்தம் கேட்கக்கூடாது. இது எங்க அண்ணன் கமலுடைய தனிப்பட்ட ஒரு மகனுடைய மன்னிப்பா இருக்காது. ஒரு தமிழ் பேரினம் வந்து தலை குனிறதா அவமானப்படுறதா ஆயிரும்.
நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் சொல்றாங்க நம்ம போய் தவறா ஒன்றும் சொல்லலையே, இதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே அங்க போய் மன்னிப்பு கேட்கிற ஒரு நிலைக்கு வந்துருவோம். அதுவும் நீதிமன்றத்துல போய் அதை அந்த வழக்கு இருக்க வழக்காடு மன்றத்துல இருக்கிறதுனால அதை அவ்வளவு பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால இதுல மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கமலஹாசனுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்றீங்க, எப்படி பார்க்க?
மன்னிப்பு கேட்கணும்னா எப்படி மன்னிப்பு? நீங்க சொன்னா மன்னிப்பு கேட்டணும், நாங்க முடியாது. என்ன பண்ணி போடுவோம்? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ நீ? மன்னிப்பு கேட்க முடியாது. படத்தை தானே ஓட விட முடியாது, படத்தை தானே ஓட விட மாட்டேன். வேற என்ன பண்ணுவ? வேற என்ன பண்ணுவ நீ? இந்த கோபத்தை, இந்த நம்மளை அவமதிக்கிற இந்த கோபத்தை காட்டினாலே இந்த படம் தமிழ்நாட்டிலேயே பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு போயிடும். அவ்வளவுதானே. உலகம் பூரா இருக்க தமிழன் பார்த்தான்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சிட்டு போகுது, இவ்வளவுதானே. போடா உன் காசு வர வேணாம், இவ்வளவுதானே.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
இல்லை, இதுல ஒன்றே ஒன்றை மட்டும் நான் தமிழக மக்களுக்கு நான் உறுதியாக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏதோ தமிழ் மக்களுக்கு இவர்களெல்லாம் ஆதரவாக பேசுகிறோம் என்று தமிழ் மக்கள் மன்னிப்பு கேட்பதை போல ஆகிவிடும் என்று உணர்வுகளை தூண்டிவிட்டு மற்ற மக்களின் உணர்வுகளை தூண்டுகிறார்கள்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
உதாரணத்திற்கு இன்று இன்னொரு எம்எல்ஏ சொல்கிறார், இங்கே கன்னட படங்களை நாங்கள் திருடப்பட மாட்டோம் என்று. ஆக ஒருவரின் கருத்து இன்னொரு மாநிலத்தில் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கை பிரச்சனையாக இருந்தால் நாம் என்ன செய்வது? ஆக ஒரு நாட்டின் கருத்து, ஒருவரின் கருத்து அமைதியை ஏற்படுத்த வேண்டுமே தவிர, நீங்கள் இப்பொழுதுதான் உங்கள் தாய்மொழி பற்றை இதற்கு முன்னாலெல்லாம் இல்லாமல் இப்பொழுது சொல்கிறீர்கள் என்றால் அதற்கு உங்களின் சுயநலம் இங்கே காரணமாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
தமிழுக்காகவே வாழ்ந்தாரா? தமிழுக்காகவே ஏதோ தனது வாழ்நாளை எல்லாம் அர்ப்பணித்த மாதிரி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்ற வகையில் ஏதோ இது இப்படி சொன்னால் தமிழ் உலகமே இல்லை. தமிழ் மக்கள் பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள், வந்தாரை வாழ வைப்பவர்கள் தமிழர்கள்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
ஆக அப்படி இருக்கும் பொழுது நம் சகோதரர்கள் ஏதாவது மன வருத்தம் பட்டால் அதற்கு மன்னிப்பு கேட்பது தவறில்லை என்று ஒவ்வொரு தமிழனும் நினைப்பான். முதலில் நீங்கள் தமிழர்களின் குணத்தையே தவறாக முன்னெடுத்து செல்கிறீர்கள்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தமிழர்கள் தன் தாயை நிச்சயமாக புகழ்வார்கள், அடுத்தவர்கள் தாயை நிச்சயமாக பழிக்க மாட்டார்கள். அதனால் உங்களின் அரசியல் லாபத்திற்காக தமிழை பார்த்து நாம் இப்படி பேசினால் உடனே நாம் தான் தமிழர்கள் என்று எல்லோரும் எடுத்துக்கொள்வார்கள். நான் சொல்கிறேன், இன்றைக்கு ஸ்டாலினுக்கு இருக்கிற உணர்வோட கமலஹாசனுக்கு இருக்கிற உணர்வோட தமிழிசைக்கும் தமிழ் உணர்வு மிக அதிகமாக இருக்கிறது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆனால் அந்த உணர்வு நமக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டுமே தவிர எந்த விதத்திலும் நம் ஒற்றுமையை குலைத்து விடக் கூடாது. நம் தமிழ் மக்கள் கன்னடாவிலும் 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 வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கர்நாடகாவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஆக பற்றி எரியக்கூடாது தமிழ் பற்று என்பதுதான் எனது கவலையாக இருக்கிறது.
சந்தோஷம்.
பிரைம் மினிஸ்டர் எங்க போனாலும் தமிழை பத்தி பேசுகிறார். அவ்வளவு பெருமை வாய்ந்த மொழி, எங்கள் நாட்டில் இருப்பது பெருமை அளிக்கிறதெல்லாம் சொல்றாரு. ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, இவ்வளவு விஷயம் நடக்குது, அந்த கட்சியில இருக்கிறவங்களே வந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்களே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேள்வி வருது.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே. இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
நான் கேட்கிறேன், தமிழகத்தின் செங்கோல் வேற எந்த மாநிலத்திற்கும் செங்கோல் தனது அடையாளம் கிடையாது.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
ஆனால் அந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் வைக்கும் பொழுது எந்த மாநிலத்துக்காரர்களும் எதிர்க்கவில்லை. தமிழகத்தில் செங்கோல் நல்லாட்சிக்கு அடையாளமாக இருக்கிறது என்றால் அதை ஒப்புக்கொள்கிறார்கள்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறா நீ.
அப்படிப்பட்ட ஒரு பரந்த மனப்பான்மை வேண்டும். ஆனா எந்த செங்கோலை யார் எதிர்க்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் உள்ளவர்கள் தான் எதிர்த்தார்கள். ஆனா நேற்று பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு செங்கோல் பரிசளிக்கிறார்கள். அப்ப செங்கோல் என்றால் நல்லாட்சி, அது தமிழகம் சொல்கிறது. அதை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை.
ஆக இப்படிப்பட்ட பிரித்தாளும் தமிழ் உணர்வு தான் வேணாம்னு நான் சொல்றேன். தமிழ் உணர்வு வேண்டும். அந்த தமிழ் உணர்வு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர வேற்றுமையை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் நாம் உண்மையான தமிழ் உணர்வு உள்ளவர்களாக இருக்க முடியும் என்பது கருத்து.
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
தமிழை வைத்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து அரசியல் செய்ய வேண்டாம், பிரிவினை ஏற்படுத்த வேண்டாம். நம் தமிழ் ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளுக்கு பயன்படட்டும் என்பது எனது கருத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.